Hi friends, welcome to our channel. என்னோட சேனல் இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா, நம்ம july month savings பற்றி வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணுறேன். நான் வந்துட்டு வீடியோஸ் அப்லோட் பண்ணி கொஞ்சம் நாள் ஆயிடுச்சு. ஏன் அப்படின்னா கொஞ்சம் ப்ராப்ளம் ஆனதுனால நான் வீடியோஸ் வந்துட்டு அப்லோட் பண்ணுறது இல்லை. ஃபோன் வந்துட்டு கடையில் நான் ரெடி பண்ண கொடுத்துருந்தேன். அதனால் என்னோட என்னால் வீடியோ வந்துட்டு எடுக்க முடியலை. இப்போ என்ன வீடியோ அப்படின்னா, நம்ம ஜூலை மந்த் சேவிங்ஸ்க்கான வீடியோஸ் தான் இது. இப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன அப்படின்னா சேலரி. சேலரியில் வந்துட்டு இப்போ நம்ம ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் வாங்கலாம், இல்லை ஒன் லேக் கூட சேலரி வாங்கலாம். எவ்வளோ நாளுமே இப்போ என்னென்னா, ஒரு லட்ச ரூபா சேலரி வாங்குறவங்களும் அந்த சேலரியை நம்ம எடுத்து வச்சு சேவ் பண்ணணும்னு நினச்சா மட்டும்தான் அந்த சேலரியை வந்து சேவ் பண்ண முடியும். இல்லை நம்ம அது செ இல்லை நம்ம வேஸ்ட்டு செலவு ஆடம்பர செலவு பண்ணோன்னா அது அதில் நமக்கு சேவிங்ஸ் இருக்காது, அதில் ஃபுல்லாக செலவில் தான் போகும். இப்போ என்னென்னா, பத்தாயிரம் செல சேலரி வாங்கினோம் அப்படின்னாலும் அதை நம்ம சேவ் பண்ணணும்னு நினச்சா மட்டும்தான் அதை சேவ் பண்ண முடியும். ஒரு லட்ச ரூபா சேலரி வாங்கினாலும் அதை நம்ம சேவ் பண்ணணும்னு நினச்சா மட்டும்தான் அதை வந்துட்டு நம்ம சேவ் பண்ண முடியும். இப்போ என்ன அப்படின்னா, நான் என்ன நம்ம இருபதாயிரம் இப்போ ஒரு இருபதாயிரம் சேலரி வாங்குகிறோம் அப்படின்னா அதில் ஒரு இருபது பர்சன்டேஜ் அப்போ நம்ம கொஞ்சம் எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா, இப்போ மீதி அமௌண்ட்டை ஃபஸ்ட்டே நம்ம சேலரி வாங்கும் போது நமக்கு எவ்வளோ வருது அப்படிங்கிறத பார்த்துட்டு ஒரு அமௌண்ட்டு குறிப்பிட்ட அமௌண்ட்டை சேவிங்ஸ்க்கு ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு பேலன்ஸ் அமௌண்ட் வந்துட்டு செலவு பண்ணிக்கலாம். இப்போ அந்த அமௌண்ட்டு வந்துட்டு இப்போ மாத கடைசியில் நமக்கு செ இப்போது செலவுக்கு வந்துட்டு அமௌண்ட் பத்தலை அப்படின்னா அதுலேருந்து நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துக்கிறது வந்துட்டு இப்போ நம்ம ஒரு ரெண்டாயிரரூபா நம்ம எடுத்து வைக்கிறோம், இல்லை ஒரு நாலாயிரரூபா நம்ம எடுத்து வைக்கிறோம் அப்படின்னா அதில் ஃபுல்லாக எல்லாத்தையும் எடுத்து நம்ம செலவு பண்ணாமல் அதில் ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்து செலவு பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் மந்த் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அதே மாதிரி நம்ம வந்துட்டு சேலரியில் வந்துட்டு மறுபடியும் ஒரு அந்த செலவு பண்ண ஆயிரம் ரூபாய் மட்டும் எடுத்து வைக்காமல் மறுபடியும் ஒரு ஃபோர் தௌசண்ட் இல்லைன்னா ஒரு டூ தௌசண்ட் அந்த மாதிரி ஒரு அமௌண்ட்டை வந்துட்டு நம்ம எடுத்து வைக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம எப்போவுமே சேலரி வாங்கினோடனே சேவிங்ஸை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் செலவு பண்ணுங்கள். ஒரு லட்ச ரூபா வாங்கினாலும் சரி, ஐம்பதாயிரரூபா வாங்கினாலும் சரி, பத்தாயிரரூபா வாங்கினாலும் சரி, எவ்வளோ வாங்கினாலுமே நம்ம சேவ் பண்ணணும்னு நினச்சா மட்டும்தான் அமௌண்ட்டு சேவிங்ஸில் இருக்கும். இல்லைன்னா அமௌண்ட் வந்துட்டு செலவில் தான் போகும். கண்டிப்பாக ஃபஸ்ட்டு எல்லாருமே நம்ம சேவ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் சேவ் பண்ணீங்க அப்படின்னா எல்லாராலையும் எவ்வளோ நாளும் எடுத்து வைக்க முடியும். ஃபஸ்ட்டு அதுதான். செகண்ட் என்ன அப்படின்னா கடன். கடன் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு எவ்வளோ சீக்கிரம் நம்மளால் கடன் கொடுக்க முடியுமோ, இப்போ வந்துட்டு எப்படின்னா கடன் கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு ரொம்ப நாள் கழித்து நம்ம கொடுக்கும்போது அதோட வட்டியும் அதிகமாக தான் ஆகும். அதோட நம்ம அமௌண்ட் வந்துட்டு அமௌண்ட்டாக இருக்கும், வட்டி வந்துட்டு நமக்கு ஜாஸ்தியாகிட்டே தான் இருக்கும். அது நம்மள நமக்கு வந்துட்டு அது வேஸ்ட்டு கிடையாது, வேஸ்ட்டு அவங்களுக்கு தான் அதில் வந்துட்டு லாபம், இதில் நமக்கு ஒன்றுமே கிடையாது. நம்மளால் மொத்த அமௌ நம்மளால் வந்துட்டு ஒரு இதை சமாளிக்க முடியல அப்படிங்கிற பட்சத்தில் தான் நம்ம கடனே வாங்கியிருக்கோம். அப்போ அதை வந்துட்டு நம்மளால் மொத்தமாக கண்டிப்பாக கொடுக்க முடியாது. க கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ மாதத்துல வந்துட்டு நம்ம கடனுக்குன்னு இவ்வளோ எடுத்து வச்சு அதை ஃபஸ்ட்டு கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்க அப்படின்னா கடன் வந்துட்டு ஒரு ஓர்சலாயிரும். இப்போ கடன் வந்துட்டு முடிஞ்சால் மட்டும்தான் நமக்கு சேமிப்பு வந்துட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாகவே ஆகும். இல்லை கடன் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், நம்மளால் சேவ் பண்ணவே முடியாது. நம்ம வாங்குகிற சேலரி எதுக்காக அப்படின்னா, நம்ம சேலரி வாங்குகிறோம், அந்த மாதம் ரெண்ட்டு, நம்ம மற்ற செலவு எல்லாமே பார்க்குறோம். பார்த்தது போக கடன் கொடுக்குறோம், சாப்பிட்றோம், வேலைக்கு போகிறோம், கடன் கொடுக்குறோம், சாப்பிட்றோம், இந்த மாதிரியே தான் இருக்கும். நம்மளால் ஒரு ரூபா கூட சேவ் பண்ண முடியாது. கடன் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், கடன் இருந்துச்சு அப்படின்னா நம்ம கண்டிப்பாக ஒரு ரூபானாலும் ஒரு ரூபா நம்மளால் சேவ் பண்ணவே முடியாது. இன்னொன்று என்ன அப்படின்னா, கடன் இருந்ததுன்னா இப்போ இந்த மாதம் கடன் சேலரி வச்சு கொடுக்க முடியலன்னா அதை இன்னொரு கடன் வாங்கி அந்த அமௌண்ட்டை கட்டுறது. நெக்ஸ்ட் மந்த் இந்த கடனை கொடுக்கறதுக்கு இன்னொரு அமௌண்ட்டு வேறு பக்கம் வாங்கி மாற்றி கொடுக்கறது. இப்படி இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட லைஃபே இப்படி தான் போகும். நம்ம ஒரு கடன் அடைக்கிறது, இப்போ வேலைக்கு போகும், அந்த காசு கொடுக்கணுமே, அதுக்காகவே நம்ம வேலைக்கு போகணும், அந்த அமௌண்ட்டை கொடுக்கணும், நம்ம சாப்பிட்றோம், அந்த மாதிரியே போயிடும். எந்த அளவுக்கு இது எவ்வளோ சீக்கிரமாக நம்மளால் கடன் வந்துட்டு அடைக்க முடியுமோ அந்த அளவுக்கு கடனை வந்துட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வந்துட்டு சேவிங்ஸில் வந்துட்டு கொஞ்சம் இன்னும் அமௌண்ட் கொஞ்சம் வந்துட்டு ஜாஸ்தியாகும். அங்கே கொடுக்குற வட்டி அமௌண்ட் எல்லாமே நமக்கு சேவிங்ஸில் வந்துடும். அடுத்து மூணாவது என்ன அப்படின்னா பட்ஜெட்டு. யாரெல்லாம் பட்ஜெட் போட்டு நீங்கள் சேவ் பண்ணுறீங்க, எவ்வளோ எவ்வளோ நம்ம செலவு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி செலவு பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ வந்துட்டு பட்ஜெட் போடாதவங்க நம்ம இன்ன வரைக்கும் நம்ம நான் வந்துட்டு எழுதலை அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சு சேவ் பண்ணீங்க அப்படின்னா, செலவு பண்ணீங்கன்னா கண்டிப்பாக எவ்வளோ செலவாகுது, எந்தெந்த இடத்துல வேஸ்ட்டு செலவாகுது, நம்ம ரெண்ட் ஆகட்டும், வெஹிக்கிள் டியூ என்னவானாலும் சரி, நம்ம ஒரு ரூபா நம்ம கடைக்கு எடுத்துகிட்டு போய் என்ன வாங்கினாலும் கண்டிப்பாக அதை எழுதுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. நம்மளோட இது அதை நம்ம வேறு யாராவது பார்க்க போகிறோம், நம்மளோட நோட் அவ்வளோதான். அப்போ நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோம், எந்த இடத்துல வேஸ்ட்டு செலவு பண்ணுறோம் அப்படிங்கிறது வந்துட்டு கண்டிப்பாக நமக்கு நெக்ஸ்ட் டைம் தெரியும். அதை வந்துட்டு நம்ம வந்துட்டு எந்த இடத்துல வேஸ்ட்டு செலவாயிருக்குன்னு பார்த்து அதை வந்துட்டு நம்ம வந்துட்டு கம்மி பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு அதை வந்துட்டு நம்ம குறைச்சிக்கலாம். அதனால என்னென்னா, இப்போ எந்த இடத்துல செலவு வந்துட்டு எங்கே பண்ணுறோம் அப்படிங்கிறத கண்டிப்பாக எல்லோரும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நோட் பண்ணி வச்சா மட்டும்தான் தெரியும் எந்த இடத்துல நம்ம வேஸ்ட்டு செலவு பண்ணுறோம், எந்த இடத்துல வந்துட்டு நம்ம எந்தெந்த செலவை வந்துட்டு நம்ம குறைக்கணும் அப்படிங்கிறது வந்துட்டு கண்டிப்பாக நமக்கு வந்துட்டு தெரியும். அதனால யாரும் வந்துட்டு வேஸ்ட்டு செலவு வந்துட்டு பண்ணாதீங்க. கண்டிப்பாக பட்ஜெட் போட்டு செலவு பண்ணிக்கோங்க. இப்போ பட்ஜெட் பற்றி நம்ம பட்ஜெட் போட்டு நம்ம எழுதி வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்துட்டு தெரியும் எந்தெந்த இடத்துல நம்ம செலவு பண்ணுறோம், எந்தெந்த இடத்துல வந்துட்டு நம்ம வேஸ்ட்டான செலவு ஆகுது. ஒரு ரூபானாலும் இப்போ நம்ம கீழே கடைக்கு போய் ஏதாவது ஒன்று வாங்கி செலவு பண்ணுறோம் அப்படின்னாலும் அதையும் நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. என்னென்ன செலவானாலும் சரி அதை நீங்கள் மெனக்கட்டு எழுதி கண்டிப்பாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எதில் அதில் எது வேஸ்ட்டு செலவுன்னு பார்த்து நம்ம கம்மி பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் டைம் வந்து அதை நம்ம செலவு குறைக்கிறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் என்ன அப்படின்னா மாத வருமானம். இப்போ மாத வருமானம் நான் ஃபஸ்ட்டு சொன்னதே தான். மாத வருமானம் வந்துட்டு பத்தாயிரம் ரூபாவாக இருந்தாலும் சரி, ஐம்பதாயிரம் ரூபாவாக இருந்தாலும் சரி, நம்ம சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சா மட்டும்தான் சேவ் பண்ண முடியும். அந்த சேவிங்ஸை வந்துட்டு எப்படினாலும் பண்ணிக்கலாம். இப்போது கேர்ள் பேபி இருந்தாங்க அப்படின்னா இப்போ நிறைய சேவிங்ஸ் ஸ்கீம் எல்லாம் இருக்குது போஸ்ட் ஆஃபீஸில், செல்வ மகள் ஸ்கீம் அந்த மாதிரி ஏதாவது ஜாயின் பண்ணுறதா இருந்தால் கூட அந்த மாதிரி பே பண்ணிக்கலாம். இல்லை நம்ம அக்கௌண்ட்டில் வந்துட்டு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி வச்சு அதில் வந்துட்டு நம்ம அமௌண்ட்டை மாதம் மாதம் இவ்வளோ நம்ம கட்டணும் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்டில் இது பண்ணி நம்ம அந்த மாதிரி கட்டிட்டு வந்தாலுமே கண்டிப்பாக நம்ம கட்டி தான் ஆகணும், நெக்ஸ்ட் மந்த் இதை கட்டி தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு இதனால நம்ம இன்னும் சேவ் பண்ணுறதுக்கு வந்துட்டு நமக்கு அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேவ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக போடணும் அப்படிங்கிறதுக்காகவே நம்ம அமௌண்ட்டு சேர்த்து வைக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் என்ன அப்படின்னா வேஸ்ட் மணி மணியை வந்துட்டு நம்ம எங்கே எந்தெந்த இடத்துலலாம் நம்ம வந்துட்டு அமௌண்ட்டை வேஸ்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம பார்க்கணும். இப்போ என்னென்னா நம்ம நம்ம வந்துட்டு நம்ம நீங்கள் வந்துட்டு எந்தெந்த விஷயத்தில் செ செலவு பண்ணுறீங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். எந்தெந்த இடத்துல மீதி பண்ணுறீங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். நமக்கு தெரியும்ல, இப்போ நம்ம வந்துட்டு எந்த இடத்துல ஆடம்பர செலவு பண்ணுறோம், எதுக்காக நம்ம ரொம்ப செலவு பண்ணுறோம், நம்ம ட்ரெஸ்ஸுக்காக செலவு பண்ணுறோமா, இல்லை நம்ம வெளியில் போய் ஹோட்டலில் சாப்பிட்றதுக்காக செலவு பண்ணுறோமா, இல்லை மற்றபடி வேறு ஏதாவது வாங்குறதுக்காக நம்ம செலவு பண்ணுறோமா, அந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம நோட் பண்ணணும். நம்ம எந்தெந்த இடத்துல வேஸ்ட்டு செலவு பண்ணுறோம். இப்போ வெளியே போய் நம்ம ஃபுட்டு சாப்பிட்றோம் அப்படின்னா அது நமக்கு ஹெல்த்தியே கிடையாது. நம்ம வந்துட்டு வெளியே போய் சாப்பிட்டு பழகுனவங்களுக்கு வந்துட்டு ஸ்டார்டிங்கில் அதை கம்மி பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். நம்ம கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சி அதை நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்லாம். அப்படி செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு ஹெல்த்து ப்ராப்ளமும் வராது, நம்ம வந்து எந்த ஒரு இதுவுமே இருக்காது. அதனால நம்ம வந்துட்டு ஹோட்டலில் சாப்பிட்றவங்களா இருந்தால் அதை கொஞ்சம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். கொஞ்சம் கம்மி பண்ணோம்னா அமௌண்ட்டு வந்துட்டு அதில் நமக்கு வந்துட்டு மீதியாகும். இப்போ வேறு ட்ரெஸ்ஸஸ்லாம் ஏதாவது ட்ரெஸ்ஸில் நான் அதிகமாக ட்ரெஸ்ஸு வாங்குவேன். அந்த ட்ரெஸ் பார்த்தா எனக்கு பிடிச்சிச்சின்னா உடனே வாங்கிடுவேன். இதை பார்த்தா பிடிச்சிச்சின்னு வாங்கிடுவேன். அவங்க போட்டிருந்தாங்க நல்லா இருந்தது, அதை நான் வாங்கணும், இதை வாங்கணும், மற்றவங்க போட்டிருக்காங்க அதை நான் செய்யணும் அப்படின்னு நினைக்காம நமக்கு என்ன தோணுதோ அதை மட்டும் நம்ம செஞ்சால் போதும். அடுத்தவங்களுக்காக நம்ம வாழணுங்கிறது கிடையாது. அது நமக்கு வேணும், அவங்க வச்சுருந்தாங்க அது நமக்கு வேணும் அப்படிங்கிற நம்மளோட தகுதிக்கு தகுந்த செலவு தான் வேணும், ஆடம்பர செலவு கூடாது. இப்போ நம்மளால் இப்போ நமக்கு வந்துட்டு உழைக்கிற வயசு, இந்த வயசில் நம்ம சேர்த்து வைக்காமல் பின்னாடி நம்ம கஷ்டப்படும் போது நமக்கு ஒருத்தர் ஒரு ரூபா யாரும் உதவி பண்ண ஆள் இல்லை. நம்ம மட்டும்தான் சேர்த்து வச்சு நம்ம இன்றைக்கி சேவ் பண்ணோம் அப்படின்னா நம்மளை நம்பி வந்திருக்க நம்ம குழந்தைங்க வந்துட்டு நல்லா இருப்பாங்க. நம்மளும் வந்துட்டு பின்னாடி நம்மளும் கொஞ்சம் நல்லபடியாக நம்ம வாழலாம். யாரையும் நம்பி நான் போய் எனக்கு ஒரு பத்து ரூபா வேணும், ஐம்பது ரூபா வேணும் அப்படின்னு வந்துட்டு கடன் கேட்டு நம்ம நிற்காம நம்மளோட அமௌண்ட்டால் நம்ம கொஞ்சம் ஓரளவுக்கு நம்ம வந்துட்டு நல்லபடியாக வரலாம். எல்லாராலையும் சேவிங்ஸுங்கிறது முடியும். நம்ம இவ்வளோ நாள், இவ்வளோ வருஷம், இவ்வளோ மாதம், இவ்வளோ டேஸ் எல்லாத்தையுமே நம்ம வேஸ்ட் பண்ணிட்டோம். சேவிங்ஸுங்கிற ஒரு இதை நம்ம கொண்டு வரல. இனிமேல் இந்த வீடியோ பார்க்குறதுலேருந்து அடுத்த நிமிஷமாவது நம்ம என்ன அப்படின்னா கண்டிப்பாக நம்ம இந்த மாதம் சேவ் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் ஒரு மாதம் மட்டும் நினச்சி ஒரு அமௌண்ட் எடுத்து வச்சு பாருங்கள், கண்டிப்பாக அது சேவிங்ஸில் வரும். கண்டிப்பாக எல்லாராலையும் சேவ் பண்ண முடியும். நீங்களும் வந்துட்டு மாதம் மாதம் பட்ஜெட் எழுதி எவ்வளோ அமௌண்ட்டு மீதி ஆகுதோ அதில் சேவ் பண்ணுங்கள். மந்த்லி எவ்வளோ சேவ் பண்ணுறீங்கன்னு பார்த்துக்கோங்க. கோல்டு ஸ்கீமு அந்த மாதிரி நிறைய இருக்குது, அதில் ஏதாவது கொஞ்சம் சேவ் பண்ணலாம். உங்களுக்கு தெரியும் எந்தெந்த இதுலலாம் நம்ம சேவ் பண்ணலாமோ அதிலெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட் எடுத்து வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக சேவ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ வந்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நான் ரொம்ப நாளாக வீடியோஸ் வந்துட்டு நான் போடாமல் விட்டுட்டேன். என்ன அப்படின்னா என்னோடய ஃபோனில் வந்துட்டு கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகிடுச்சு. என்னோடய ஃபோன் வந்துட்டு உடஞ்சனால அதை நான் கொஞ்சம் சரி பண்ணுறதுக்காக இருந்தனால ஒரு வீடியோஸ் வந்துட்டு நான் போட முடியாமல் ஆகிடுச்சு. இனிமேல் கண்டிப்பாக என்னோடய சேனலில் வந்துட்டு ரெகுலராக வீடியோ போடுறேன். என்னோடய வீடியோ வந்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் என்னோடய வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள். Bye friends.